எல்லோருக்கும் வணக்கம். இது S K multiple வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா சார்? ஒரு அழகான கதை. அந்த கதையுடைய பெயர் மரியம் என்கின்ற ஆட்டுக்குட்டி. இந்த கதையை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெண். அந்த பெண் பார்க்கறதுக்கு செம ஸ்டைலாகவும் பயங்கர அழகாகவும் இருப்பாங்க. ஆனா யாருக்கிட்டையும் அன்பா பேச மாட்டாங்க. ரொம்ப ரகடா, நம்ம பார்த்துருப்போம்ல சினிமாவில் அந்த மாதிரி. அந்த பெண்ணை ஏன் யாருக்குமே பிடிக்காது அப்படின்னா, ஆம்பளை பசங்க போடுற மாதிரி ஷர்ட் போடுவாங்க, சட்டை போடுவாங்க. குறிப்பா அந்த சட்டையில முதல் இரண்டு பட்டன் இருக்கு இல்லையா, அதை போட்டிருக்க மாட்டாங்க. யாரையும் மதிக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிற ஒரு பெண்ணை எந்த ஆசிரியருக்கு தான் பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கல. எல்லாரும் சேர்ந்து ஹெச்எம் கிட்ட சொல்றாங்க, சார் இந்த பொண்ணு இருந்துச்சுன்னா ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும், அந்த பிள்ளைக்கு சீட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டிசியை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணப்போ அந்த பள்ளியில பணிபுரிகிற ஒரு Tamil ஆசிரியர் என்ன சொல்றாரு, சார் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் அந்த பெண்ணுக்கிட்ட பேசுறேன், அதன் பிறகு நீங்க முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில அந்த Tamil ஆசிரியர் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் அந்த பெண்ணுடைய வீடு இருக்கு, அங்க போயிருக்காரு. அங்க போய் பார்த்தா ஒரு பெரிய பங்களா. அந்த பங்களா வந்து இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு வியக்கிற மாதிரி இருந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு கதவு தட்டியிருக்காரு. அப்போ அந்த பெண் வந்து கதவு திறந்திருக்கா. அந்த வீட்டை சுத்தி பார்த்தா சோஃபால, டைனிங் டேபிள்ல எல்லா இடத்துலையும் சாப்பிட்ட பாத்திரம் அங்கேயே இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் மேலேயே இருக்கு, அசுத்தமா இருக்கு, சுத்தமா இல்லை, நீட்டா இல்லை, ஒரு பேச்சுலர் ரூம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ ஆசிரியர் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணு, ஐயோ சார் நீங்களா, என்ன திடீர்னு இவ்வளோ தூரம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எங்க உட்கார வைக்கிறதுன்னு கூட தெரியாம இருந்திருக்கா. அப்புறம் இந்த பக்கம் வந்தோமா, அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அப்ப அந்த தமிழாசிரியர் கேட்கிறாரு, இவ்வளோ பெரிய வீட்டில் நீ தனியா இருக்கியாமா அப்படின்னு. ஆமா சார் தனியா தான் இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்போ ஏன் அம்மா அப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டாரு. அம்மா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. யாருமே என்னை பத்தி கவலைப்படல சார், அப்புறம் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அந்த தமிழையாவுக்கு புரிஞ்சிருச்சு ஏன் இந்த பொண்ணு வந்து இப்படி இருக்கா அப்படின்றது புரிஞ்சிருச்சு. ரைட். இப்போ அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாரு, நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு. இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி நீ குளிச்சுட்டு கிளம்பி வா, நம்ம எங்கேயாவது போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா, அது அஞ்சு நிமிஷத்துல வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவசரமா குளிச்சுட்டு செம்மையா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணு முன்னாடி நிற்கிறாரு. அந்த பொண்ணு முன்னாடி நிற்கும் பொழுது அந்த Tamil ஆசிரியரும் அவங்களுடைய மனைவியும் கேட்குறாங்க, நீ ஏம்மா எல்லார்கிட்டயும் இப்படி ரெகடா நடந்துக்கிற, எல்லாரும் உன்னை பார்த்தா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, என்னை இது வரைக்கும் யாரும் இப்படி கேட்டதே இல்லை சார், இப்படி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லாம தான் நான் இப்படி ஆயிட்டேன், இதான் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஒரு ஆசிரியர் இருக்கார் இல்லையா, ஒரு ஆசிரியர் நினைத்தால் ஒரு மாணவர்களை எப்படி வேணாலும் திறமையானவர்களாக மாற்ற முடியும், நல்லவர்களாக மாற்ற முடியும். பல சாதித்த இளைஞர்களும் சாதித்த மாணவர்களும் உருவாக்க முடியும், நல்லவர்களாக மாற்ற முடியும். பல சாதித்த இளைஞர்களும் சாதித்த மாணவர்களும் உருவாக ஆசிரியர் தான் காரணம். ஸோ இந்த சொசைட்டியில் டீச்சர்ஸ்க்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் எல்லோரையும் நினைவு கூர்ந்து உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் பிடிச்ச டீச்சர் யார் அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்கே மல்டிபிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் இளங்கவி அருண்.